பீரு ஆஃப் பாட்டில் பீர் அடிச்சிட்டு இவர் போட்ட ஆட்டோ இருக்க ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும் மகேந்திரன் அப்போ சொல்றாரு ராஜா இந்த சாங் இது சுப்பாருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊரில் கிசு கிசு எல்லாம் கேட்குறாரு மெயினாக ஹீரோயின்ஸுக்கை பற்றி அண்ணா பெரிய லவ் பெரிய லவ் அதுதான் இந்த பாட்டு எல்லாம் சொல்லுங்கள் சார் அப்படி இருந்தவர் இன்னும் நிறைய இருக்கு இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன் அவர் சூப்பர் ஸ்டார் வந்து பேசுகிறாரு அவர் என்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி நம்ம பண்ணதெல்லாம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னாரு நம்ம பண்ணதெல்லாம் நீ நான் நீங்கள் எப்படி இங்கேருந்து மார்னிங் இந்த பெல் பாட்டம் போட்டுட்டு தொப்புளுக்கு மேலே பெல்ட்டு போட்டு கட்டிட்டு நல்ல கிராப் போட்டுட்டு அதில் கையில் பட்டையாக ஒரு வாட்சு வந்து போட்டுட்டு பண்ணிவிட்டு ஒரு அரபா சொல்கிறவா சொல்ல மகேந்திரனும் நீங்களும் நானும் உட்காந்து குடிச்சோம் ஸ்டுடியோவில் வந்து சொல்றாரு அவர் சொல்றாரு என்கிட்ட சொல்றாரு குடிச்சோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு ஆ அப்புறம் இல்ல நீங்க அவர் பாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆட்டா இருக்கு பாருங்க அப்படின்னாரு அதை சொல்ல போறேன் நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கங்க அதை பத்தி எனக்கு கவலை இல்லை நன்றி நன்றி பிஜிபியில வந்து ஜானி கம்போசிங் இருந்தேன் அங்கேயே தங்கியிருந்தேன் இவரும் மகேந்திரன் சார் வந்தாங்க இது பண்ணிட்டு ஈவினிங் நைட்டு நானும் மகேந்திர சார் வந்து சார் டிங்க்ஸ் எடுத்தோம் இவங்க கிட்டே கேட்டோம் சாமி சார் சாரு என்ன உம் பீரு ஆஃப் பாட்டில் பீர் அடிச்சிட்டு ஒரு போட்டால் ஆட்டோ இருக்கேன் ஐயோ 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 மூணு மணி நைட் வரைக்கும் மகேந்திரன் அப்போ சொல்கிறார் ராஜா இந்த சாங் இது சும்மாருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊர்லேரு கிசு கிசு எல்லாம் கேட்குறாரு மெயினாக ஹீரோயின் சுகப்பத்தி அண்ணா பெரிய லவ் பெரிய லவ்வு அதான் இந்த பாட்டு எல்லாம் சொல்லுங்க அப்படி இருந்தவர் பாருங்க இன்னும் நிறைய இருக்கு இன்னொரு வாட்டி நான் வச்சிக்கிறாங்க அப்புறம் ச செமைய சந்தர்ப்பத்தில் இல்லாததெல்லாம் அடிச்சு விட்டு போறாரு எப்படியோ உங்களுக்கு இந்த மேடையில் முதல்வர் அவர்கள் ஒரு அறிவிப்பை அறிவித்தார் அதற்கு முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் உங்களுக்கு ஒரு அறிவிப்பை சொல்கிறேன் இந்த அரங்கத்திலே